காக்கா ஒரு காக்கா வரக்கூடாதுன்றீங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு. அப்புறம் பாவம் இல்லையா காக்காவும்? நீங்கள் சிந்திர சோறுலாம் சாப்பிட்டு போகுதுங்க பாவம். நீ ரொட்டி எடுத்துகிட்டு பா பையா போய் விளாடு. நீ ரொட்டி வாங்கிட்டு போடி. ம். அப்படியா வேகமாக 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 அங்கே போய் சாப்பிடா, நீங்கள் என்ன சாப்பிட்றது? காக்காய் விரட்டுறதுக்கு அவசர அவசரமாக போகிற. ம். பையா சாப்பிடியா? குறும்பு வேகமாக வேகமாக ஓடி ஓடி அங்கே போய் எடுத்து அவன் முன்னாடி அவள் எப்படி கடிக்கிறாள் அது மாதிரி பார்த்து பார்த்து கடிச்சுக்கிறது. இடிச்சிடாம வாங்க தங்கம், செவுத்துல இடிச்சிடாம வாங்க. ஆ ஆ ஆ. காக்கா ஒன்றும் செய்யலையா? காக்கா ரொட்டி எடுக்கலையா? காக்கா ரொட்டி எடுக்க வரல சாமி. பாவம் இருந்துட்டு போகுது காக்கா, விரட்டாதீங்கடா. இந்தடி. காலை வணக்கம் நண்பர்களே. எங்கள் மாயாவும் முத்துக்குருமனும் வறுக்கி சாப்பிட்ற டயம். காக்கா ஒரு காக்கா வரக்கூடாதுன்றானுங்க. அந்த காக்காயை பறந்து பறந்து இவங்க காக்கா பறக்குதோ இல்லையே, இவங்க பறந்து பறந்து விரட்டுறானுங்க. மூஞ்சியை போய் இடிச்சுக்கிட்டான் முத்துக்குரும்பே காக்கா விரட்டுறேன்னு சொல்லிட்டு. பையன் நின்று சாப்பிடியா முத்துக்குறும்பு? அந்த முகனையில் போய் இடிச்சுக்கிட்டேன். பாவம் பிள்ளைக்கு மூஞ்சி வலிக்கும்.